குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா?
என்ன இது? இவளுக்கு என்னாச்சு? இப்படி தனியா நின்னு பல்ல பல்ல காமிச்சிட்டு நிக்கிறா? அதோட என்ன இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷலா மினுக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு. ஒண்ணும் சரியில்லையே. கேட்டுதான் பாப்போம். அடியே சௌமி, பாருடா, நான் ஒருத்தி இங்க இருந்து காட்டு கத்து கத்துறேன், ஏன்னு கேக்குறாள பாரு. ஏ நித்யா, என்னடி பேசுனியா? இல்லடி, பாடுனேன். போடி, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காத. எது காமெடி பண்றாங்களா? எதுக்குடி இப்படி நின்னு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்க? ஏய், சிரிச்சா நோய் எதுவும் வராதாண்டி. நீ கேள்விப்பட்டதில்ல, அதான் சிரிச்சு பாக்குறேன். இவ என்ன பைத்தியம்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டாளா? சௌமி, நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுடி. அந்த அக்கறையில சொல்றேன், உங்க அப்பா கிட்ட சொல்லி உடனே நல்ல ஹாஸ்பிட்டலா பாருடி. இல்லைன்னா கடைசியில கீழ்ப்பாக்கத்துக்கு தான் போக வேண்டியது இருக்கும். ஏய் நித்யா, அப்ப எனக்கு லூசுன்னு நீ முடிவே பண்ணிட்டல்ல? பின்ன இப்படி தனியா நின்னு பல்ல பல்ல காமிக்கிறவங்களுக்கு பேர என்னடி சொல்லணும்? ஓ, அப்போ மேடம் மட்டும் அன்னைக்கு கிளாஸ் ரூம்ல வச்சு அந்த போட்டோ பார்த்து அப்படி பல்ல பல்ல காமிச்சீங்க, அதுக்கு பேர் என்னவா? இத மட்டும் கரெக்டா கேளு. அடியே, அது நான் லவ் பண்றேன்டி. என் ஆளு போட்டோ பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு தான் ஆளே இல்லையே. அப்புறம் ஆளே இல்லாத கடையில எதுக்குடி டீ ஆத்திட்டு நிக்கிற? ஏய், சொல்லு சொல்லு. அப்போ நீயும் லவ் பண்றல? இல்லடி, நான்லாம் லவ் பண்ணலையே. சி போடி. சீ போடியா? ஏண்டி, எங்க அப்பா புதருக்குள்ள இல்லன்னு நீயே சொல்லிட்ட. உண்மையை சொல்லுடி, யார் அது? ஐயோ, அப்படியெல்லாம் யாரும் இல்லடி, சொன்ன கேளு. இல்ல இல்ல, நீ கன்ஃபார்மா பொய் சொல்ற. உன் மனசுல யாரோ இருக்காங்க, அதனாலதான் நீ இப்படி பல்லையே காமிக்கிற. இத பார்த்தா தெரியாது காதல் வந்ததுக்கான அறிகுறின்னு? ஏய் போடி, நீயே சும்மா இப்படி கண்டதையும் கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாதடி. அப்படியெல்லாம் யாரும் இல்ல. இன்னும் யாரையும் லவ் பண்ணவும் இல்ல.
எதையோ மறைக்குதடி மங்கி மண்டை. பாக்கலாம் பாக்கலாம், எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பொய் சொல்லிட்டு அலையிறேன்னு. ஒருவேளை காதல் தானே உனக்கே தெரியாம இருக்குமா இருக்கும். சீக்கிரத்துல புரிஞ்சுப்ப. அதுக்கப்புறம் என்னால அவனை மறக்கவே முடியலடி, அவன் ஞாபகமாவே இருக்குன்னு என்கிட்டே வந்து புலம்புவ. அதையும் நான் பார்க்க தானே போறேன். அப்படி ஒண்ணு நடந்தா பார்க்கலாம். இந்த ஓவர் இமேஜினேஷன் உடம்புக்கு நல்லதில்ல. இந்த கனவெல்லாம் மூடி வச்சுட்டு வரியா கிளம்புவோம்.
போங்கடி போங்க, என்னை இப்படி தனியா புலம்ப வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா சுத்திட்டு இருக்கீங்களா? பாக்குறேன்டி பாக்குறேன், எத்தனை நாளைக்கு இந்த சந்தோஷம் நிலைக்க போகுதுன்னு நானும் பாக்குறேன். கூடிய சீக்கிரத்துல உங்க ரெண்டு பேரையும் அழ வைக்கிறேன்டி.
எங்க என்னங்க இப்படி களைச்சு போய் வந்திருக்கிய? கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மோரத்தை எடுத்துட்டு வரட்டா? என்னது இந்த மனுஷன் அப்படி சிலையாட்டம் நிக்கியாரு? ஏங்க உங்களை செவி கேக்குவா? என்னடா இது வம்பா இருக்கு, வாயை திறந்தா மூட மாட்டாரு, இன்னைக்கு மூடின வாய திறக்காம நிக்கியாரு, என்ன இருக்கும்?
ஜானு.
சொல்லுங்க, என்னத்துக்கு வந்த நேரத்துல இருந்து ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிறியா?
இல்ல ஜானு, உன்கிட்ட தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதான் எப்படி ஆரம்பிக்கணும்னு முழிச்சிட்டு நிக்கேன்.
என்ன பெரிய முக்கியமான விஷயமா இருக்கும்? எங்கேயாவது என்னத்தையாவது சாப்பிட்டுட்டு வந்து அதே மாதிரி செஞ்சுதான்னு கேப்பிய. இதுதானே உங்களுக்கு முக்கியமான விஷயம்.
உனக்கு சமைக்கதான் ஒழுங்கா தெரியலன்னு நினைச்சேன். ஆனா அந்த மூளையும் வேலை செய்யாம தானே இருந்திருக்கு.
உங்களை விட எனக்கு மூளை ஜாஸ்தி தான். அந்த காலத்திலேயே நான் 5ஆம் கிளாஸ் வரை படிச்சேன் தெரியுமா? அதான் ஃபெயில் ஆகாம படிச்சேன்.
ஆமா ஆமா, ரொம்ப பெரிய விஷயம் தான். 5ஆம் கிளாஸ் வரை படிச்சிருக்க பத்தியா? வெளியில யாருக்கிட்டையும் சொல்லிடாத, வேற கவர்மெண்ட் வேலை தந்துருவாவ.
போ ஓய்த்துறா, உனக்கு எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்தா நலிதான்.
சரிட்டி மக்களே, அதெல்லாம் விடு, நான் சொல்லதை கேளு. இன்னைக்கு நான் ஹரிய போய் பார்த்துட்டு வரேன். அது உனக்கே தெரியும்ல, உனக்கு சொல்லிட்டு தானே போனேன்.
ஆமா, அந்த அண்ணாச்சி வேற உங்களை பார்க்கணும்னு சொன்னவல்ல, அதான் போயிருப்பிய. இதுல என்ன முக்கியமான விஷயம் இருக்கு?
அதுலதான் விஷயமே இருக்கு. அவன் என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னான். நம்ம சாலினிய அவனுக்கு அண்ணன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி தருவியான்னு கேட்காம.
ஏங்க எவ்வளவு சந்தோஷமான விஷயம், அதை போய் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சொல்லியிருக்கிய, கொஞ்சம் சிரிங்கலாம்.
சரி கூறு கிட்டவள, அவனா வந்து நம்ம பிள்ளை பொண்ணு கேட்டது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இதுக்கு உன் மோவ சம்மதிப்பாளா?
அவளாம் ஒரு ஆளுன்னு அதை போட்டு நினைச்சிட்டு இருக்கிய. எவ்வளவு நல்ல சம்பந்தம். நீங்க தானே நேத்து சொன்னிய அவன் பெரிய கம்பெனி எல்லாம் வச்சிருக்கான்னு. இப்படிப்பட்ட சம்பந்தம் நம்ம தேடினாலும் வந்து அமையுமா? ஏங்க நல்ல சொல்ல கேட்டுடுங்க. ஒரு நல்ல குடும்பத்தை நம்ம விட்டுறவே கூடாது. இந்த சம்பந்தத்தை மட்டும் விட்டோம், இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் நம்ம குடும்பத்துக்கே வராது.
அதனால இதை எப்படியாவது பேசி முடிச்சிருவோம். சாலினி தானே, அவட்ட நான் சம்மதிக்க வைக்கேன்.
என்ன சொல்ல, அவ எப்படி நம்ம சொல்லதை கேப்பா? அவளா ஒரு புடிவாதம் புடிச்சிக்கலாம் நிப்பா.
கேப்பா, அதுக்கப்புறம் அந்த கதையை விடுங்க. அதான் நான் சொல்றேன்ல, கேப்பா நீ.
ஏதோ பெருசா பிளான் பண்ற போல தெரியுது. கரெக்டா பாத்து பண்ணு. கடைசி நேரத்துல எதையும் சொதப்பி வச்சிடாதம்மா. வேற குடும்பமானதா கப்பல் ஏறி கிடக்கும்.
சும்மா இரவு, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். நீரு பேசி முடிக்கக்குள்ள வழியை மட்டும் பாரு.
சரி, பெட்ரூம்ல படுக்கிறதுக்கு தான் இடம் இல்ல, இந்த சோபாயில இருக்கிறதுக்கே இடம் தர மாட்டேங்கிறியாட்டி. மொத்த இடத்துல நீ தானே இருக்கா.
ஏங்க சத்த சும்மா இருங்க, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடுதேன்.
அம்மா, இவளுக்கு அழிச்சாட்டியும் தாங்க முடியலம்மா.
ஹலோ, சொல்லுடி. நல்லா இருக்கியா? ஆமா ஆமா, நாங்க நல்லா இருக்கோம். அப்புறமா என் புள்ள, அவளுக்கு நல்ல வசதியான ஒரு பையன், பெரிய பெரிய வீடு, காரு, பெரிய கம்பெனி எல்லாம் இருக்காண்டி. ஃப்ரீயா சும்மா வந்து கேக்குறாங்கடி, எந்த நகையும் வேண்டாமா. பிள்ளை ஆளும் அழகா இருப்பா பாத்தியா?
சும்மாயா குப்பச்சி கெட்டி தந்ததோட அவருக்கு கதை முடிஞ்சுன்னு ஓடினாரு. உன்னெல்லாம் வீட்டுல வச்சுட்டு இருந்தா வீடு விளங்குமா? ஆனாலும் மாமனார என் தலையில இப்படி ஒரு பெரிய இடிய கொண்டு இறக்கிட்டு போயிட்டுற. பேய் சேர்ந்துட்டு என்னமோ உங்களை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்?
ஆமாடி, அதுக்குதான் கால் பண்ணேன். இனிமே இன்விடேஷன் தரதுக்கு கால் பண்றேன், நீ அட்ரஸ் எல்லாம் சொல்லி தந்துரு, சரியா? வைக்கிறேன். நீங்க சும்மா இருங்கங்க, உங்களுக்கு இவ்வளவு பத்தி எல்லாம் தெரியாது. இவ்வளவு கிட்ட இப்படிதான் பேசி வைக்கணும், அப்பதான் கொஞ்சம் பந்தவாட்டு இருக்கும். மதிக்கவே மாட்டாளுவங்க. என்ன தானே நமக்கு மரியாதையே கூடும்.
என்ன ஒண்ணு ஒண்ணு காணல, அதுக்குள்ள எங்கெல்லாமோ தம்பட்டா அடிச்சாச்சு. பாப்போம் என்னதான் நடக்கும்னு.
உங்க திருவாய கொஞ்சம் மூடுறீங்களா? பிள்ளை வந்துட்டான். சாலினி, ஹே சாலினி, என்னடி நாங்க எங்க இருந்து இத்தனை சத்தம் கூப்பிடுறோம், நீ உன் பாட்டுக்கு கண்டுக்கிடாம நிக்கா? ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் தலைவலி அதான்.
என்னடா மூஞ்செல்லாம் டல்லா இருக்கு? ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா மக்களே?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இன்னைக்கு ஆபீஸ்ல வேலை கொஞ்சம் அதிகமா இருந்து அதான் டயர்டா இருக்கு. நான் ரூமுக்கு போறேன். ஷாலினி கொஞ்சம் இரு, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். என்னம்மா அவ்வளோ முக்கியமான விஷயம்? நான் தான் டயர்டா இருக்குன்னு சொல்றேன்ல. இருடி கொஞ்சம். அது ஒண்ணும் இல்லை, நாங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம். என்னம்மா சொல்றீங்க? யார்கிட்ட கேட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? யார்கிட்ட கேட்கணும்? என்னம்மா இது, என்கிட்ட கேட்கணும்? ஓ, உன்கிட்ட நாங்க கேட்டது எல்லாம் போதும் தாயே. எப்ப கேட்டாலும் நீ முடியாது முடியாதுன்னு தான் சொல்லுவ. உன் வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு 2-3 பிள்ளைகளும் இருக்கு, நீ மட்டும் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு ஆள.
இப்படி எல்லா விஷயத்துலயும் நீயா முடிவு பண்ண நாங்க எதுக்கு இருக்கோம்? உன்னை பெத்து வளர்த்த எங்களுக்கு உனக்கு கல்யாணம் எப்ப பண்ணி வைக்கணும்னே தெரியும். அதனால நாங்க முடிவு பண்ணிட்டோம். நீ சம்மதிச்சாலாட்டும் சம்மதிக்கலனாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும். ஓ, அவ்வளவு தூரம் வந்துட்டுல. அப்போ நானும் உறுதியா சொல்றேன், எனக்கு கல்யாணம் வேணாம். நானும் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்லாம் சொல்லல. இப்ப முடியாது, அவ்வளவுதான். இப்ப முடியாதுன்னா இப்போ 60 வயசுல 60ஆம் கல்யாணமா பண்ணி வைக்கணும். நீ என்ன சொன்னாலும் நாங்க எங்க முடிவை மாத்திக்கிடவே மாட்டோம். உனக்கு நானும் அப்பா வேணும்னா அந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா நாங்க ரெண்டும் எங்கேயாவது போய் தொலையோம். நீ ஒண்ணும் பண்ணாம உன் இஷ்டத்துக்கு சுத்திட்டால. நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னு வச்சுக்கியா, அம்மைய நீ உயிரோட பார்க்க முடியாது. இது உண்மையாதான் சொல்லு, நான் உன்னை ஏமாத்தல. அப்பா என்னப்பா இது? அம்மா என்ன சொல்லிட்டு போறாங்க?
சாரி மக்களே, அவ முடிவுல அவ தெளிவா இருக்கா, எப்பவும் போல இல்ல. இது இது அவ மாத்திக்க மாட்ட போல தெரியும். என்ன மன்னிச்சிரு மக்களே, நீதான் உன் மனசை மாத்திக்கணும்.
ஐயோ கடவுளே, என் லைஃப்ல மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ? என்னோட நிலைமைய யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் என்னதான் பண்றது?
டேய் அபி, நீ என்ன அவ்வளவு பெரிய புஸ்தவாடா? சி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமா தெரியல? ஒரு பொண்ணை பார்த்து, அதுவும் உன் அக்கா தங்கச்சியா இருந்தா இப்படி கேட்பியாடா? ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு பொண்ணுகிட்ட போச்சு, உன் மானமே போச்சு. டே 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 டே, தெரியாம தான்டா கேட்குறேன். அவ எவ கிட்ட பேசினா உனக்கு என்ன? உனக்கு எங்க வலிக்குது சொல்லுடா. எங்க என் மூஞ்ச பார்த்து சொல்லு. சும்மா பேசுவியே, எங்கங்க இப்போ பேசு. மச்சி சொல்லேன், எத்தனை பேர் யார் யார் கூடலாமோ வர்றாங்க. அவங்களெல்லாம் இது நாள் வரைக்கும் ஏதாவது கேட்டிருக்கியா? இவ கிட்ட மட்டும் என்ன? ஒத்துக்கிறேன் மச்சி, உனக்கு பொண்ணுங்க பிடிக்காதுதான். அதுக்கு இப்போ யாரா கேட்ப?
அக்கா என்னக்கா ஆச்சு? நீ ஒரு மாதிரி டல்லா இருக்க. அக்கா ஏன்க்கா அழுவுற? ஷாலினி அக்கா அழாதக்கா, நீ அழுது நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. ஏன்க்கா இப்படி பண்ற?
சே பப்ளு, உன் அக்கா தப்பானவளா?
என்னக்கா இப்படி கேக்குற? யாருக்கா சொன்னாங்க அப்படி?
சொல்லு பப்ளு குட்டி, உன் அக்கா தப்பானவளா?
இல்லக்கா, என் அக்கா தப்பானவ இல்ல. என் அக்கா எப்படின்னு எனக்கு தெரியும். நீ எதுக்கு இப்போ இப்படி எல்லாம் கேக்குற? ப்ளீஸ்க்கா அழாத.
இல்ல சாமி, நான் தப்பானவதான்.
அக்கா போதும்க்கா, நிறுத்து. யாரு யார் உன்னை தப்பானவன்னு சொன்னது? அப்படி சொன்னவங்களோட கண்ணு அவிஞ்சு போயிருக்கும். உன் கூட பிறந்த எனக்கு தெரியாது என் அக்கா எப்படிப்பட்டவனு. நீ தங்கம் அக்கா. உன்ன மாதிரி ஒரு அக்கா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நீ கோவக்காரி தான். யார் தப்பு பண்ணாலும் உன்னால பாத்துட்டு இருக்க முடியாது. ஆனா நீ பாசக்காரின்னு எல்லாருக்கும் தெரியும்க்கா. உன்னை சரியா புரிஞ்சுக்காதவங்க தான் அப்படி பேசுவாங்க. நீ தானக்கா எனக்கு அடிக்கடி சொல்லுவ, யாரு நம்மளை பத்தி என்ன நினைச்சாலும் நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு, நம்மளை பத்தி நமக்கு தெரியும்னு சொல்லுவல. அப்படி சொல்லிட்டு நீ எப்படி உடைஞ்சு போயிருந்தா என்னக்கா அர்த்தம்?
ஆமா பப்ளு, நான் அழ மாட்டேன். யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னு நான் எதுக்கு அழணும்? ம்ஹும், நான் அழ மாட்டேன்.
அக்கா ரிலாக்ஸ் ஆயிட்டல, இப்ப சொல்லு, யாரு உன்னை அப்படி சொன்னாங்க?
வேற யாரு பப்ளு குட்டி, அந்த அந்த ஹிட்லர் தான். அவன் என்ன என்ன வார்த்தை கேட்டான் தெரியுமா? அவன் என்ன காசுக்காக போயிருவேன்னு கேட்டுட்டான்டி.
ச்சே, என்னக்கா அந்த ஆள் மனசுல அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? அப்படியெல்லாம் ஒண்ணு பேசியிருக்காரு. ஒண்ணு பேச அவர் யாரு? அவரை நீ சும்மா விட்டுருந்த?
இல்லடி, கன்னத்திலேயே ஓங்கி ரெண்டு அறை விட்டுட்டு தான் வந்தேன்.
நல்ல வேலை பண்ணக்கா. அவனுக்கெல்லாம் சின்ன நாளடி சேர்த்து கொடுத்துருக்கணும்.
சரி அடிச்சிட்டேன். ஆனா என் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குடி.
அக்கா வேணாங்க்கா, அதை போட்டு நினைக்காத. அந்த ஆள் ஏதாவது கோவத்துல பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். இந்நேரத்துக்கு அவரு நல்லா தூங்கிட்டு இருப்பாரு. நீ அதை போட்டு நினைச்சு குழப்பிட்டு இருக்காதக்கா.
என்னோட சின்னவ உன்னை குழந்தையா தூக்குன ஞாபகம் தாண்டி வருது. ஆனா நீயே எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டல்ல.
அக்கா உனக்கு என்னைக்கும் நான் அதே குழந்தைதான்க்கா. நமக்குள்ள அடிக்கடி சண்டை போட்டாலும் எப்பவும் உன் மேல எனக்கு பாசம் தான்க்கா. அந்த சண்டையில சும்மா லொல.
ஓ அப்படிங்களா பெரிய மனுஷி? பப்ளுமா, உன் மடியில நான் கொஞ்சம் படுத்துக்கவாடி.
அக்கா இது என்னக்கா கேள்வி, வா வந்து படுத்துக்கோ.